Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறையில் வாடும் ஆனந்த சுதாகரன் பிள்ளைகளை பராமரித்து வந்த அவரது தாயாரும் உயிரிழப்பு. திருமலை புத்தர் சிலை விவகாரத்தில் மௌனம் காத்த சம்பந்தன், சாணக்கியன் கொந்தளிப்பதாகவும் ஞானசார தேரர் தெரிவிப்பு. திருகோணமலையில் திட்டமிட்ட இனவாத செயற்பாடு, ராஜபக்சர்களே காரணம் என்கிறார் சத்தாரத்ன தேரர். ரணிலின் அரச நிதி முறைகேடு வழக்கு ஒரு மாத காலப்பகுதியில் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என அறிவிப்பு. வடக்கு கிழக்கு பிரச்சினைக்கு புதிய அரசியல் தீர்வை நோக்கிச் செல்ல வேண்டும், ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தெரிவிப்பு. தமிழீழ தேசிய கொடி நாள் அங்கீகாரம், கனடாவின் பிரம்டனில் மீண்டும் தாயக சார்பு நகர்வு.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் அரசியல் கைதியான ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளை பராமரித்து வந்த அவரது தாயார் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். தந்தையார் சிறையில் வாடுகின்ற நிலையில் தாயாரின் பிரிவை அடுத்து தமக்கு ஆதரவாக இருந்த தந்தையின் தாயாரும் உயிரிழந்த சம்பவம் ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளுக்கு மாத்திரமின்றி தமிழ் மக்களுக்கும் பெரும் துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ் அரசியல் கைதியாக பதினேழு ஆண்டுகள் சிறையில் இருக்கும் ஆனந்த சுதாகரின் மனைவி கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கணவரின் பிரிவால் நோயுற்ற நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் நிர்கதியாக நின்ற பிள்ளைகளை எழுபத்தைந்து வயதுடைய கமலா ஆனந்த சுதாகரின் தாயார் வயதான காலத்திலும் பராமரித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இவர் நோயுற்று கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். தந்தையார் சிறையில் வாடுகின்ற நிலையில் தமக்கு ஆதரவாக இருந்த தந்தையின் தாயார் உயிரிழந்த சம்பவம் சிறுவர்களாக இருக்கும் ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளுக்கு மாத்திரமின்றி தமிழ் மக்களுக்கும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கடந்த அரசாங்கங்களில் ஆட்சி காலத்தில் திருகோணமலையில் புத்தர் சிலை விவகாரத்தின் தொடர்பில் தமிழரசு கட்சியின் தலைவர் இரா சம்பந்தன் அனும் அமைதி காத்ததாகவும் தற்போது சாணக்கியன் கொந்தளிப்பதாகவும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலக்கொடை அத்தை ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை தொடர்ந்து அங்கு சென்ற பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலக்கொடை அத்தை ஞானசார தேரர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
එහෙනම් ඉතින් ඒක මරුනේ ඒක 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 නියමයි. ඒක නියමයි.
காணியுறுதி வழங்கப்பட்டுள்ள சமய காணிக்குள் எவ்வாறு காவல்துறையினர் நுழைந்து புத்தர் சிலையை எடுப்பது? இந்த பூமி எழுபது வருடங்கள் பழமையானது. பிரச்சனைகள் வரும். அதை சரியாக அலசி ஆராய்ந்தே தீர்வு வழங்க வேண்டும். இவ்வாறு நல்லாட்சி அரசிலும் நடந்துள்ளது. வடக்கு கிழக்கில் பௌத்த புராதன நிலங்கள் மற்றும் உரிமைகளை கொள்ளையடிப்பதில் தமிழரசு கட்சி மற்றும் அவர்களின் உறுப்பினர்கள் பின்னின்று செயற்படுகின்றனர். சாணக்கிய நம்பி தேவையில்லாத கதைகளை பேச முயல்கிறார். ஆனால் எண்பது வயது நிறைந்த ரா சம்பந்தன் கூட அமைதியாகத்தான் இருந்தார். இவர்கள் இந்த வறுமையில் வாடும் தமிழ் மக்களிடம் இனவாதத்தை விதைக்கின்றனர். இவர்களுக்கு இந்த இனவாதம் இல்லாவிட்டால் இருப்பு இல்லாமல் போய்விடும் என்பதால் இதை பூதாகரமாக்கின்றனர். உங்களுக்கு ஐந்து வருடங்கள் தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பௌத்த தேரர்களுக்கு இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான வரலாறுகள் உண்டு. அதனை ஐந்து வருடங்களுக்கு யாராலும் மாற்ற முடியாது. அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதை தமிழரசு கட்சி ஆட்களும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
පොලිසිය මෙතෙන්ට එව්වෙත් ආණ්ඩුවද?
திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரமும் முழுமையான திட்டமிட்ட இனவாத செயற்பாடு என ராஜங்கனை சத்தாரத்தின தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்ஷவினால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடாகும் என்றும் சத்தாரத்தின தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பில் பலாங்கொட கசப தேரருக்கு நெருங்கிய தொடர்புள்ளதாகவும் ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். பலாங்கொட கசப தேரர் முழுமையான இனவாதி எனவும் சாடியுள்ளார். கசப தேரருக்கு பணம் கொடுத்தால் அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒருவர் என சத்தாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். கசப தேரர் தலையிடும் விடயங்களில் குழப்பங்கள் ஏற்படுவது வழமையான ஒன்று எனவும் அதற்கமைய எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அரசுக்கு எதிராக பேரணி ஒன்று நடத்தப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த பேரணி சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்சவினால் முன்னெடுக்கும் செயற்பாடாகும் என்றும் சத்தாரத்ன தேரர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலைக்கு அடுத்தடுத்து தேரர்கள் செல்வதால் அங்கு ஏதோ ஒரு பிரச்சினை உள்ளதென அனைவருக்கும் தெரியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், திருடர்களால் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலான கருத்துக்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழர் பிரதேசங்களை ஆக்கிரமிப்பதற்கும் இனவாதத்தை தூண்டுவதற்குமான முயற்சிகளையே தற்போதைய அரசாங்கமும் முன்னெடுத்து வருவதாக ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன் குற்றம் சாட்டியுள்ளார். திருகோணமலையில் சட்டவிரோத புத்தர் சிலை அமைக்கப்பட்டமை தொடர்பில் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இது ஒரு ஆக்கிரமிப்பு சின்னமாகத்தான் இந்த புத்தர் சிலை காணப்படுகின்றது. ஏனென்றால் இங்கே எந்த சிங்கள மக்களும் இல்லாத இடங்களிலே வந்து பௌத்த விகாரை அமைப்பது என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஏனென்று சொன்னால் அது வந்து ஒரு மத நல்ல நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது. இது வந்து மதங்களுக்கு இடையிலேயே ஒரு ஒரு பிளவை அல்லது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுகின்ற செயற்பாடாகவே நாங்கள் இதை பார்க்கின்றோம். அல்லது போனால் ஒரு ஆக்கிரமிப்பு நோக்கமாக அந்த இடத்திலே புத்த விகாரைகளை அமைத்துவிட்டு பின்னர் அந்த பகுதியிலே ஒரு சிங்கள குடியேற்றங்களை செய்யக்கூடிய ஒரு எதிர்கால ஒரு திட்டத்தோடு தான் இந்த செயற்பாடுகள் நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிறதாக நாங்கள் கருத வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஆகவே ஒரு சட்ட ரீதியாக ஒரு ஒரு நீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல், போலீசாருடைய அனுமதி இல்லாமல் இப்படி அத்துமீறி செயற்படுகின்ற இந்த செயற்பாட்டை நாங்கள் உண்மையிலே வன்மையாக கண்டிக்கின்றோம். இனவாதத்தினுடைய ஒரு கடந்த கால அரசாங்கங்கள் எப்படி செயற்பட்டதோ அதே போன்று இவர்களும் அந்த இனவாதத்துக்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல என்ற செயற்பாட்டையே இந்த திருகோணமலையில் நடைபெற்றிருக்கின்ற இந்த அத்துமீறிய இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கின்ற சம்பவம் எடுத்து காட்டுகின்றது. ஆகவே உடனடியாக இப்படியான சம்பவங்களை இந்த அரசாங்கம் செய்யக்கூடாது. உண்மையிலேயே ஒரு நல்லெண்ணத்தை வெளிப்பட வெளிப்படுத்த வெளிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் அவர்கள் இப்படியான செயற்பாடுகளை கைவிட வேண்டும். இது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக இப்படியான செயற்பாடுகள் வந்து தமிழ் மக்கள் மட்ட தமிழ் மக்கள் மத்தியிலே தொடர்ச்சியான ஏமாற்றங்களைத்தான் தமிழ் மக்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கனடாவின் முக்கிய நகரான பிரம்டனில் மீண்டும் ஒரு தாயக சார்பு நகர்வு இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் அங்கு தமிழீழ தேசிய கொடி நாள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முக்கிய பதிவு அரங்கேறியுள்ளது.
தமிழீழ தேசிய கொடிநாள் அங்கீகாரத்தின் அடிப்படையில் நாளை நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி காலை ஒன்பது முப்பதிற்கு நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தலைமையில் கென்வலஸ் ஸ்கொயர் எனப்படும் சதுக்கத்தில் உள்ள கொடிக்கம்ப முற்றத்தில் தமிழீழ தேசிய கொடி ஏற்றப்படும் என பிரம்டன் நகரசபை அறிவித்துள்ளது. இந்த தேசிய கொடி நாளை அங்கீகரித்து பிரம்டன் நகரசபை வெளியிட்ட சுற்று நிரூபத்தையும் காண முடிந்தது. தமது விடாமுயற்சி முன்னகர்வுகளால் இந்த அங்கீகாரம் கிட்டியதாகவும் உலக தமிழர் உரிமை குரல் என்ற கனேடிய புலம்பெயர் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது.
வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு புதிய அரசியல் தீர்வை நோக்கிச் செல்ல வேண்டும் என Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி விடுத்த கோரிக்கைகளுக்கு அமைவாக ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கும் அந்த கட்சி பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதனால் அதற்காக புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டுமென அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். தமிழ் கட்சி பிரதிநிதிகள் முன்வைத்த சில பிரச்சினைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து வடக்கு அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் எந்தவொரு திட்டத்திற்கும் ஒத்துழைப்பு வழங்கப்படும் என பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மீதான அரச நிதி முறைகேடு வழக்கு ஒரு மாத கால பகுதியில் விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் மேல் நீதிமன்றில் விசாரணைக்குட்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் நேற்று தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிவித்துள்ளார்.
தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்திற்காக பொதுமக்களின் நிதியிலிருந்து ரூபா பதினாறு தசம் ஆறு மில்லியனை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள இந்த வழக்கில் ரணில் விக்ரமசிங்க தற்போது பிணையில் உள்ளார். இந்த வழக்கில் வெளிநாடு செல்ல அனுமதி கோரி முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்க தாக்கல் செய்திருந்த மனு மீதான விசாரணையின் போது அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். சமன் ஏகநாயக்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி காளிங்க இந்திரதிஷ தனது வாடிக்கையாளர் பிரசவத்திற்காக தயாராகும் தனது மகளை வெளிநாட்டில் சந்திக்க விரும்புவதால் பயண தடையை தற்காலிகமாக நீக்குமாறு கோரினார். எனினும் சர்ச்சைக்குரிய பயணத்திற்காக நிதியை அனுமதித்ததில் சமன் ஏகநாயக்க முக்கிய நபர் என்பதால் அவரது கோரிக்கைக்கு மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் ஆட்சேபனை தெரிவித்தார். மேலும் விசாரணைகள் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தேசித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவின் வெளிநாட்டு பயணத்திற்காக குறிப்பிடப்பட்ட காரணம் வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தின் அழைப்பு கடிதம் குறித்து தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். இந்த சமர்ப்பிப்புகளை கருத்தில் கொண்டு சமன் ஏகநாயக்க தரப்பில் வெளிநாடு செல்வதற்கான கோரிக்கை மீளப்பெறப்பட்டதுடன் வழக்கின் அடுத்த விசாரணை ஜனவரி இருபத்தெட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அரசு சபையில் எழுபதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன அபேரத்தின தெரிவித்துள்ளார். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு மசோதா மீதான குழு அமர்வுகளின் விவாதத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அரசு சேவை, மாகாண அரசு சேவை மற்றும் கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்ட ரீதியான சபைகளுக்கு சுமார் எழுபதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது நிர்வாகம் இந்த ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட அரச ஊழியர்களில் பட்டதாரிகளுக்கு அதிக எண்ணிக்கையிலான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று ஒன்பது பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி பெறப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு சேவைக்கு தேவையான ஆட்சேர்ப்பு மற்றும் அதன் தொடர்ச்சிக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான இடைக்கால நடவடிக்கையாக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அரசு சேவை ஆட்சேர்ப்பு மறு ஆய்வு குழு நிறுவப்பட்டுள்ளது என்றும் அந்த குழு அளிக்கும் பரிந்துரைகளை அமைச்சரவை பரிசீலித்து தேவையான ஆட்சேர்ப்புகளுக்கு அனுமதி வழங்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை காரணமாக அறுபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று பதினெட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஒரு வீடு முழுமையாகவும் ஆறு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நவம்பர் இருபத்தி இரண்டாம் திகதியளவில் ஒரு புதிய குறைந்த அழுத்த பிரதேசம் உருவாகக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து கொண்டு இலங்கையின் வடக்கு கரையோரத்தை அண்டியதாக நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்பட்டு எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா, மேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
திமுக அரசை கண்டித்து அதிமுகவினால் நாளை ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. கள்ளக்குறிச்சி நகராட்சி கச்சேரி சாலையில் நாளை காலை பத்து மணியளவில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நலத்திட்ட பணிகள் தரமற்ற முறையில் நடைபெற்று வருவதை கண்டித்து குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் இரா குமரகுரு தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமாக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த அனைவரும் கலந்து கொண்டு தமது ஆதரவினை வழங்குமாறு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிறையில் வாடும் ஆனந்த சுதாகரன், பிள்ளைகளை பராமரித்து வந்த அவரது தாயாரும் உயிரிழப்பு. திருமலை புத்தர் சிலை விவகாரத்தில் மௌனம் காத்த சம்பந்தன், சாணக்கியன் கொந்தளிப்பதாகவும் ஞானசார தேரர் தெரிவிப்பு. திருகோணமலையில் திட்டமிட்ட இனவாத செயற்பாடு, ராஜபக்சர்களே காரணம் என்கிறார் சத்தாரத்ன தேரர். ரணிலின் அரச நிதி முறைகேடு வழக்கு ஒரு மாத காலப்பகுதியில் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என அறிவிப்பு. வடக்கு கிழக்கு பிரச்சினைக்கு புதிய அரசியல் தீர்வை நோக்கிச் செல்ல வேண்டும், ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தெரிவிப்பு. தமிழீழ தேசிய கொடி நாள் அங்கீகாரம், கனடாவின் பிரம்டனில் மீண்டும் தாயக சார்பு நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.